இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 243உடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன் டென்மார்க் செய்திகள். டென்மார்க் செய்தி. டென்மார்க்கில் கிறிஸ்துமஸ் அட்டைகளை ரத்து செய்ய தயாராகிறது. அரசுக்கு சொந்தமான அஞ்சல் சேவையான போஸ்ட் நோத்தில் படிப்படியாக அகற்றப்பட்டுள்ளன. பிரிட்டன் செய்திகள். பிரித்தானிய செய்திகள். பிரிட்டன் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறும் காசாவில் இருந்து வரும் குழந்தைகளை இளவரசர் வில்லியம் தனிப்பட்ட முறையில் பார்வையிட்டுள்ளார். குழந்தைகள் எதிர்கொள்ளக்கூடாத அனுபவங்களை தாங்கிய இளைஞர்களுக்கு இளவரசர் ஆறுதல் அளித்தார் என்று கென்சிங்டன் அரண்மனை செய்தி தொகுப்பாளர் தெரிவித்திருக்கிறார். பிரித்தானியாவில் இருந்து ஏற்கனவே 2 முறை நாடு கடத்தப்பட்ட புலம்பெயர்ந்த ஒருவர் மூன்றாவது முறையாகவும் பிரித்தானியாவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். 2020ஆம் ஆண்டு அவர் குற்றம் புரிந்ததற்காக இங்கிலாந்தில் இருந்து நாடு கடத்தப்பட்டவர். பின்னர் 2022ஆம் ஆண்டு அவர் திரும்பவும் பிரித்தானியாவில் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டார். அவர் இப்போது மூன்றாவது முறையாக 25ஆம் ஆண்டில் மூன்றாம் முறையாக பிடிபட்டு அவர் 14 மாதம் சிறை தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. 21ஆம் ஆண்டுக்கு பின்னர் இங்கிலாந்து யூகேக்கு வரும் மக்கள் தொகையில் மிக குறைவு. தொழில் கல்விக்காக வருவோரும் கல்வி கற்பதற்காக வருவோரும் எண்ணிக்கை குறைந்து இவ்வாறு வீழ்ச்சி அடைந்தமைக்கு முக்கிய காரணமாகும். 2021ஆம் ஆண்டுக்கு பின் பதிந்த மிக குறைந்த எண் 2022 ஏப்ரலிலும் 23 மார்ச்சிலும் காலகட்டத்தில் 94,000 நிகர உயர்வு இருந்ததும் தற்போது அது ஜூன் வரையில் 69 வீதத்தால் குறைவடைந்ததாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ஜூன் வரையில் 7,000 ஐரோப்பிய நாட்டவர்கள் இங்கிலாந்தை விட்டு வெளியேறி உள்ளனர். ஜெர்மன் ஜனாதிபதியின் அரசு வருகைக்காக மூடப்படும் சாலைகள் லண்டனில். வரும் புதனன்று முதல் ஜெர்மனிய பிரான்ஸ் வால்டர் அரசு வருகைக்கு முன்னதாக வின்செஸ்டரில் உள்ள சாலைகள் மூடப்படும் என்றும் வெள்ளிக்கிழமை வரை வின்செஸ்டர் கோட்டையில் அவர்கள் அவர்களை மன்னரும் மனைவியாரும் வரவேற்பார்கள் என்றும் செவ்வாய் புதன் கிழமைகளில் காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரை பல சாலைகள் மூடப்படும் என்று BBC செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானிய நாட்டை விட்டு வெளியேறும் மக்கள். பிரித்தானிய நாட்டை விட்டு வெளியேறும் மக்கள் முதல் இடம் பிடித்துள்ளது இந்திய மக்கள், இந்தியர்கள் ஆகும். அதாவது 80% மக்கள் வெளியேறி இருக்கிறார்கள். 74,000 பேர் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார்கள். இதில் 45,000 பேர் மாணவர்களாவர். இந்தியாவுக்கு அடுத்தபடியாக 42,000 பேர் சீன நாட்டவர்கள் வெளியேறி இருப்பதாகவும், இது 2023 இருந்து 25இல் பெரும் வீழ்ச்சியை கண்டிருக்கிறது பிரித்தானியா. அதாவது இன்றைய நாள் திங்கள் 1ஆம் தேதி மார்கழி மாதம் அன்று பிரித்தானியா முழுக்க மழை பெய்யும் என்றும் வேல்ஸ் பகுதியில் கடுமையான மழை பெய்யும் என்றும், அதாவது ஒரு மாதம் சராசரியாக இங்கிலாந்தில் பெய்யும் மழையினை ஒரே நாளில் பெய்யும் என்று செம்மஞ்சள் அட்டை விடப்பட்டிருக்கிறது காலநிலை அவதானிகளால். வேர்ஜின் மீடியாவுக்கு தண்டனை படம் அறவிடப்பட்டிருக்கிறது. வயதானவர்களுக்கும் இயலாதவர்களுக்கும், அதாவது உடம்பால் இயலாதவர்களுக்கும் டெலிகேயா வேலை செய்யாத படியினால், அவர்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை செய்யாத இந்த நிறுவனத்தினால் அவர்களுக்கு ஒப்கம் நிறுவனம் குற்றப்பணத்தை விதித்திருக்கிறது. 5 ஆண்டுகளின் பின்னர் பிரித்தானியாவின் கடவுச்சீட்டில் மாற்றம் பெற இருக்கிறது. முழுமையான வடிவமைப்பு மாற்றத்தை பெற இருக்கிறது பிரித்தானிய கடவுச்சீட்டு. இதுவரை மறைந்த எலிசபெத் ராணியாரின் படம் இருந்த இடத்தில் இனிமேல் மூன்றாம் சார்ல்ஸ் மன்னரவது படத்தை பொறிக்கப்பட்டு தொழில்நுட்ப வடிவமைக்கப்படும். அதாவது மார்கழி மாதத்தில் விண்ணப்பிப்பவர்களுக்கு கடவுச்சீட்டு புதிய கடவுச்சீட்டை பெறுவார்கள் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு செய்திகளில் சந்திக்கும் வரை விடைபெறுபவர்கள் நகுலவதி தில்லைதேவன். நன்றி, வணக்கம்.